அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்புங்க மிருகசீரிடம் நட்சத்திரம். ஆமா, மிருகசீரிடம் சொல்லுவோம், மிருகஸ்ரீசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி வந்து இந்த வாரம் வந்து பார்க்க போறாங்க. அதற்கு முன்னாடி விநாயகர் ஸ்துதி. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். தங்கமான் மழுவோடின்றி தன்மதிர் தலையர் கொண்டே மங்கையர் பதிக்கு சொன்ன மாமலி ஜோதிடத்தை இங்கு நாம் மறுப்பதற்கோர் இமையனும் பிழை வராமற் செங்கண்மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே. சுபமஸ்து. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு நம்ம மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோங்க. இந்த மிருகசீரிடம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரமா வந்து வரும். அதாவது ரிஷபத்துல ரெண்டு பாதமும் ஆஹ் மிதுனத்துல ரெண்டு பாதமும் வந்து வருங்க. அப்போ ரிஷபத்திலையும் வரும், ஆஹ் மிதுனத்திலையும் வரும். ரிஷபத்துல வர்றது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீரிடம் அப்படின்னாலே இது வந்து சந்திரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறோம். இது வந்து குருவோட கர்மா அப்படின்னு வந்து சார் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பேசின ரெண்டு பேருமே வந்து இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பத்தி தெள்ள தெளிவா வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு பாயிண்ட் மட்டும் சொல்றேங்க. ரிஷப நட்சத்திரத்துல வர்ற மிருகசீரிடம் பார்த்தீங்கன்னா சந்திரனோட பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். சந்திரனும் வரும். மிருகஸ்ரீடங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். சந்திரன் செவ்வாய், இது வந்து குருவோட கர்மாவாங்க இருக்கு. அப்போ குரு சந்திரன் செவ்வாய் குரு, அது எந்த வீட்டுல இருக்குன்னா சுக்கிரன் வீட்டுல. அப்போ காதலுக்கு உண்டான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னாலே நம்ம குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தாலே வந்து காதல், குரு சந்திரன் தொடர்பு இருந்தாலே வந்து அவங்க காதல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த மூணுமே தொடர்புகள், சந்திரன் குரு சுக்கிரன் அங்கு செவ்வாய், செவ்வாய் சுக்கிரன் இருந்தாலே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வீரியம் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காதல் உணர்வு, காம உணர்வுகள் வந்து அதிகமா இருக்கும்னு சொல்லலாம் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலே. ஸோ அதனாலதான் வந்து இந்த ரிஷப ராசியில வர்ற மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து காதல் உணர்வுகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாயினாலே வந்து வேகம், அப்போ சுக்கிரன்னாலே அழகான வேகம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முரட்டுத்தனமா இல்லாம அழகா இருக்கு. அந்த வேகமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அழகா இருக்கிற மாதிரி இருக்கு. அதிவேகம், அந்த அதிகமா கோபம் வந்து படுவாங்க, முன்கோபங்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க வந்து விவேகம் இல்லாத வேகம் வந்து சொல்லலாம். ஸோ எதுக்கு வேகப்படுவாங்களோ அதுக்கு வேக வேகமா போவாங்க. இவங்க வந்து தேவையில்லாததுக்கு வேகமா போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விவேகம் இல்லாத வேகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சந்திரன் அப்படின்னாலே மனநிலை. அப்போ வந்து இவங்க கண்மூடித்தனமா யாராவது நம்பிடுவாங்க.
திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு ஒன் ஹவர் தான் பேசியிருப்பாங்க, அவங்க நம்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி வந்து இந்த ரிஷப வீட்டில் இருக்கிற மிருகசீரிடம் வந்து கொடுக்கும். அந்த காதல் வந்து இவங்க வந்து எளிதில் வந்து ஆஹ் காதல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா காதல் எல்லாமே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி பேசுன மேடம் சார் சொன்ன மாதிரி அந்த வீட்டுல வந்து காதல் திருமணம் நடக்கு அப்படின்னு அதிகமா வந்து உணர்ச்சி வசப்படுறவர்களாம் வந்து இருப்பாங்க. இது வந்து நம்ம ரிஷப வீட்டுல இருந்தா வந்து இது மாதிரி பலன் வந்து கொடுக்குது. அதே மிதுன வீட்டுல இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா மிதுனம் கண் புதன் அப்படின்னாலே வந்து இது ஒரு கால்குலேஷன் மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். புதன் மிதுனம் அப்படின்னாலே கால்குலேஷன்ஸ். நீங்க எதுலையுமே வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு தான் பண்ணுவாங்க. எந்த தொழில் பண்ணாலும் வந்து எந்த தொழிலா இருக்கட்டும் ஒரு முடிவு எடுத்தாலே கால்குலேஷன்ஸ் போட்டு தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் குரு மிருகஸ்ரீடம்னா குரு கூட கர்மா, மிருகசீரிடம் சந்திரன் ஆஹ் பிறந்த நட்சத்திரம், மிருகசீரிடம் செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ இதெல்லாமே இந்த புதன் வீட்டில் சேரும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு பகை பெற்றதா போயிடும். சந்திரன் புதன் பகை, குரு புதன் பகை. அப்போ பார்த்தீங்கன்னா இங்க வந்து உம் அந்த சந்திரன் குரு பத்தி, சாரி குரு புதன் பத்தி, குரு ஆஹ் சந்திரன் புதன் பத்தி இந்த காலகட்டங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி நல்ல பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, புத்திசாலித்தனமா வந்து பணத்தை வந்து சேமிக்கணும்னு வந்து நினைப்பாங்க. எதையுமே வந்து யோசனையோட திங்க் பண்ணி தான் வந்து நீங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க எதுல வந்து ஏமாறுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் போலி சாமியார்கள் வந்து ஏமாறுவாங்க. ஸோ அவர் அது சொன்னாரு, அந்த பெரியார் சொன்னாரு, அந்த தாயத்து இந்த தாயத்து அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து ரொம்ப ஆஹ் பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஏமாறுவாங்க. போலி சாமியார்கள் வந்து வந்து ஏமாறுவாங்க. அதே மாதிரி குருமார்களை வந்து நீங்க வந்து திட்டக்கூடாதுன்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு அதாவது மிதுனத்துல இருந்து ஏழா வந்து குரு வரனால குருமார்களுக்கு கொஞ்சம் பணிவிடைகள் செய்யறது வந்து நல்லதுன்னு சொல்லலாம். அது காலபுருஷனுக்கு அதாவது மிதுனத்துல இருந்து ஏழாம் இடமா வந்து குரு வரு, குருன்னா குழந்தைகள் சொல்லுவாங்க. இப்போ வந்து தெரியாத முன்பின் தெரியாத குழந்தைகளுக்கு வந்து அஹ் இனிப்பு தானமா வழங்குறது வந்து நல்லது. அதே பார்த்தீங்கன்னா தொழிலா பார்த்தோம்னா நீங்க வந்து ஆஹ் குரு புதன் அப்படின்னாலே வந்து ஆசிரியர் தொழில், புதன்னாலே கல்வி சம்பந்தப்பட்டது, வங்கி சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. குருங்கிறது தங்கம், தங்கம் செய்வாங்க பாருங்க அந்த ஆசாரி, இதெல்லாமே வந்து இவங்க இருப்பான்னு சொல்லலாம். ஆன்மீக குரு வந்து ஆன்மீகம், ஆன்மீக சம்பந்தப்பட்டதுல வந்து உங்களுக்கு வந்து தொடர்புகள் ஏற்படும், ஆன்மீக காரியங்கள் வந்து ஈடுபடுவாங்க. அப்புறம் இந்த சீட்டு படிக்கிறது இதெல்லாமே வந்து புதன்னா சீட்டுன்னு சொல்லலாம்.
டாக்குமெண்ட் இதெல்லாமே இந்த சமய இந்த சீட்டு படிக்கிறது இதில் எல்லாமே வந்து இருப்பாங்க. ஆராய்ச்சி துறை, அறநிலைத்துறை, மின் வாரியம், வங்கி சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டிசைனராக வந்து இருப்பாங்க, ஆடை ஆபரண துறையில வந்து இருப்பாங்க. இதன் தொழிலெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க தீபம் ஏற்றுனாங்கன்னா எந்த எண்ணெயில ஏற்றலாம்னு பார்த்தீங்கன்னா இலுப்ப எண்ணெயில வந்து நீங்க தீபம் ஏற்றுறது வந்து நல்ல ஆஹ் வழிபாட்டுக்கு சிறந்தது, நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா அடுத்து குருமார்கள் வழிபாடுகள் பண்றது நல்லது. சித்தர்கள் வழிபாடு, அதாவது ராகவேந்திரர், ரமண மகரிஷி, சீரடி சாய்பாபா, அப்புறம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி, இந்த வழிபாடுகள் எல்லாம் பண்றது வந்து நல்லது. ஏன்னா வந்து ஏழாம் இடமா வந்து குருவோட வீடு வரதுனால, அதாவது மிதுனத்துல இருந்து ஏழாவது வீட குருவோட வீடு வரும். இப்ப நட்சத்திர குறியீடு எல்லாருமே சொன்னாங்க, மான் கொம்பு, கொம்புடன் கூடிய ஆஹ் அந்த மான் கொம்பு, கொம்புடன் கூடிய மானின் படமா இருக்கும், இல்லை மான் கொம்பு, இந்த படத்தை வந்து எங்க வீட்டுல மாட்டி வச்சுக்கிறது இதெல்லாமே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மிருகசீரிடம் அப்படின்னாலே நம்ம சிவபெருமான் வந்து சொல்லலாம். ஸோ இங்க வந்து தேவதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடுகள் பண்றது வந்து நல்லது. அதாவது திங்கட்கிழமைன்னு வந்து இங்க பண்ணாங்கன்னா வந்து எங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை வந்து கொடுக்குங்க. சந்திர வழிபாடுகள் பண்றது நல்லது. திங்கட்கிழமைன்னு நீங்க வந்து ஈஸ்வர வழிபாடுகள் பண்றது வந்து மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் வந்து நல்லது. நட்சத்திர தேவதைன்னு பார்த்துட்டோம்னா மிருகஸ்ரீடம்னாலே அது வந்து நாக தேவதைகள் அவங்க பிறந்ததுதான் வந்து இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துல. ஆஹ் மிருகசீரிடம் அப்படின்னாலே நாக தேவதைகள் வழிபாடு. மிருகசீரிடம் பிறந்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பிறந்தது. பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவங்களுக்கு அப்பப்போ கொடுக்கும் அப்படின்னு. அதே உருவம்னு பார்த்தோம்னா வடிவம் வந்து நம்ம மான்களைன்னு சொல்லிட்டு தேங்காய் கண், தேங்காயோட கண், மூன்றாவது கண் அப்படிங்கிறதுனால அதுவும் வந்து இதோட வடிவமா வந்து வந்து சொல்லலாம். இதுதான் வந்து மெயினா வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது. தானமா எது கொடுத்தாங்கன்னு பா தானமா எதை கொடுக்கலாம்னு பார்த்தோம்னா நீங்க வந்து கோதானமா வந்து கொடுக்கலாம். பசு தானங்கள் வந்து பண்றது வந்து நல்லது. ஏன்னா மிருகசீரிடம் அப்படின்னாலே சிவபெருமான். இப்போ சிவபெருமான் வழிபாடுகள் வந்து மெயினா பண்றது வந்து நல்லது. அப்புறம் பார்த்தோம்னா நாய்க்கு வந்து பிஸ்கெட் போடுறது வந்து எங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா திருவாதிரை அப்படின்னாலே ரெண்டாவது நட்சத்திரம் தாராபலன். திருவாதிரை அப்படின்னாலே நாய். இப்போ தெருநாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போட்டாங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த மிருகசீரிடம் வந்து ஒரு நல்ல பலன் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து மிருகசீரிடம் நட்சத்திரத்தோட என்னுடைய கருத்துங்க. ஆஹ் அனைவருக்கும் நன்றிங்க. ஸோ இன்றைய தலைப்புல இருந்து கொஸ்டின்ஸ் இருந்தா கேட்கலாங்க, இல்லைன்னா முடிச்சுக்கலாங்க.
ஸோ இதுக்காலும் அமைதி காத்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு தலைப்பில் அனைவரையும் சந்திப்போம். அனைவரும் அனைத்து வளமும் செல்வம் பெற்று இன்புற்று வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஓகே சார், நன்றி.